கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம். பரிசுத்தமாகுதலுக்கு ஒரு பூர்ணம் உண்டு. தேவ பயத்தோடு நாம் பூர்ணப்பட வேண்டும். மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், உங்கள் பிதா பூர்ண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூர்ண சற்குணராய் இருங்கள். ஏனோக்கு, நோவா, எலியா, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், யோசேப்பு, தானியேல் ஆகிய இவர்கள் எல்லாரும் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தம் என்பது நாமும் ஆண்டவரும் இணைந்து வாழும் வாழ்க்கையாகும். நமக்குள் ஒரு ஆழமான வாஞ்சையும் உறுதியான தீர்மானமும் நல்ல அர்ப்பணிப்பும் இருக்கும்போது கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். எபிரேயர் பதிமூன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். பழைய ஏற்பாட்டில் ஆடு மாடுகளின் இரத்தம் பலிபீடத்தின் மேல் சிந்தப்பட்டது. அது மனிதனுடைய பாவங்களை கழுவி அக்கிரமங்களை மூடினது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஒன்று யோவான் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்றில் வாசிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். நம்முடைய வாழ்க்கையில் பயந்து பயந்து பரிசுத்தமாக வாழ்வதை பார்க்கிலும் இயேசுவின் அன்பை நினைத்து நாம் பரிசுத்தமாக வாழும்போது அது மேன்மையாயிருக்கும். நாம் இயேசுவையே பிரியப்படுத்த வேண்டும். அவருக்கு பிரியமில்லாதவர்களை செய்யாமல் இருக்க வேண்டும். நாம் அவரை முழு இருதயத்தோடும் நேசித்தால் அவருடைய எந்த கட்டளையும் நமக்கு பாரமாக இருக்காது. ஒன்று தீமோத்தேயு நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம், அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். நாம் ஜெபிக்கும்போது பரிசுத்தமாகிறோம். நாம் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நாம் வசனத்தினால் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். யோவான் பதினேழு பதினேழில் வாசிக்கிறோம், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
அவருடைய சத்தியத்தினாலே அவர் நம்மை பரிசுத்தமாக்குவார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதில் வாசிக்கிறோம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனாலே தானே. அவருடைய வசனத்தின்படி நம்மை காத்து கொள்ளும்போது நாம் பரிசுத்தமாக வாழ முடியும். வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே ஒரே பலியினாலே பரிசுத்தமாக்கியிருக்கிறார். ரோமர் பதினைந்து பதினைந்தில் வாசிக்கிறோம். புறஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். நாம் பரிசுத்தத்திலே பூர்ணப்பட வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்றில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.